பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
பீகாரில் வாக்காளர்கள் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் போது 52 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர்கள் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை தேர்தல் கமிஷன் மேற்கொண்டு வருகிறது. அந்த பணி ஜூலை 25ஆம் தேதியுடன் நிறைவு பெற உள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள தேர்தல் கமிஷன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் போது இதுவரை 18 லட்சம் வாக்காளர்கள் இறந்துவிட்டதாகவும் 26 லட்சம் பேர் வெவ்வேறு தொகுதிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் 7 லட்சம் பேர் 2 இடங்களில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. 51 லட்சம் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. சிறப்பு தீவிர திருத்தத்தின்படி வரைவு வாக்காளர் பட்டியல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிடப்படும். அந்த பட்டியலில் அனைத்து தகுதியும் உள்ள வாக்காளர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுவது அரசமைப்பு கடமை என்றும் முழு செயல்முறையும் நிலையான மற்றும் அதிகார வரம்புக்கு உட்பட்ட முறையில் நடத்தப்படுகிறது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கும் சரி செய்வதற்கும் போதுமான நேரம் இருக்கிறது. வாக்காளர்கள் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி வெளிப்படையானதாக இருக்கும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.